Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தோட அறிவிப்பு வந்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னாடி வந்து வந்திருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா டைரக்ஷன் வந்து சுந்தர் சி தான் வந்து இயக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் எடுத்த அந்த வீடியோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வீடியோ வந்து வெளியாச்சு. தவிர்க்க முடியாத காரணத்தினால சுந்தர் சி வந்து இந்த படத்தில் அந்த இந்த படத்துலேருந்து டைரக்ஷன் பொறுப்புலேருந்து வெ விலகிட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யார் தான் இயக்க போகிறாங்க இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஓகேங்களா? ரசிகர்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த படத்தை வந்து யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற அறிவிப்பு வந்து நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் படத்தை தயாரிக்க போகிற ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் அவங்க வந்து ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டு அதில் வந்து ரஜினி சாருடைய அந்த ஃபோட்டோ வந்து அந்த ஷேடோ அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ட்வீட் பண்ணும்போது அலப்பற கிளப்புறோம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக், அதுக்கப்புறம் தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக், அடுத்த ஹேஷ்டேக் சூப்பர் ஸ்டார் பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. ஓகேங்களா? ஏற்கனவே சுந்தர் சி அறிவிப்பு வீடியோ வரும்போதே அதிலே பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் முடியும். அந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் ஆஃபீஸில் எடுத்த வீடியோவில் வந்து கடைசியாக முடியும் போது பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் முடியும். ஓகேங்களா? அதனால் வந்து இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் போட்டு சூப்பராக வந்து அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் யார் இயக்க போகிறாரு அப்படிங்கிற அறிவிப்பு தான் நாளை காலையில் வரும் கண்டிப்பாக. ஏன்னா இயக்குனர் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெரிதும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ உதா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் போன வீடியோக்கு மொதல் வீடியோ சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வந்து ராம்குமார் பாலகிருஷ்ணன் வந்து இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட இயக்கிறது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அஸ்வத் மாரிமுத்து டிராகன் ஓமை கடவுளே அந்த படத்தை இயக்குன அஸ்வத் மாரிமுத்து அவரும் வந்து ரஜினி சாருக்கு ஒன்லைன் சொல்லுவோம், அந்த கதை வந்து ரஜினி சாருக்கு பிடிச்சி போச்சு. அதனால் அவரும் வந்து டைரக்டர் லிஸ்ட்டில் இருக்கார். ஆனால் இந்த ரெண்டு பேர்த்தில் யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு வந்து நம்மளுக்கு தெரிய வரும். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் வந்து அவங்க வந்து அதற்குண்டான அப்டேட்டை வந்து நாளைக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது யார் இயக்க போகிறாங்க அப்படின்னு. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.